ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi shooting spot update இன்றைக்குமே கொடுத்துருக்காங்க. நம்ம வெண்ணிலாவா ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் வைஷாலி நிஜமாவே பார்த்ததுமே கொஞ்சம் ஷாக் ஆச்சு தான். Because அவங்களுக்கு ஷூட்டிங் எப்பயோ முடிஞ்சிருச்சு. ஒரு three to two to three டேஸாகவே அவங்க வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்காங்க. இருந்தாலுமே அந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் இவங்களை வச்சு நிறைய சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் விஜயோடைய வீட்டில் இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க ஃபன்னாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுலேருந்து நமக்கு சில அப்டேட்ஸுமே கிடைச்சிருக்கு. என்ன அந்த வீடியோவில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வேர்ட் கேம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம Kaveri, அப்புறம் நம்ம கங்கா, அப்புறம் ராகினி மூணு பேரும் அப்படியே அந்த கேம்லேயே மூழ்கிட்டாங்க. சாப்பிட்டுக்கிட்டே வந்து அந்த கேம் விளையாடுறாங்க. ஈவன் நானுமே அந்த கேமுக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சி டைமில் செம்மையாக அடிக்ட் ஆகி விளையாடிட்டு இருந்தேன். அந்த வேர்ட் பசில்ஸ்லாம் இருக்கும். ஸோ விளையாட விளையாட அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு அதில் அடிக்ட் ஆகி விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்றத நமக்கு ஜூம் பண்ணி காமிச்சாங்க. அதில் Kaveri வந்து லாஸ்ட்டாக ஒரு பஞ்சு கொடுத்தாங்க பாருங்க, வீடியோ எடுக்காதீங்க எனக்கு டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னோடனே வைஷாலி ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு நீ மூடிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க இவ்வளோ சீக்கிரமாக வந்து க்ளோஸ் ஆக்கியிருந்தாங்கன்னா இந்த வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளாம் வந்து இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக இருக்க ஒரு சிலர்கிட்ட மட்டும் தான் இந்த மாதிரி சில வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் காவேரியுமே வந்து வைஷாலியை பார்த்து அப்படி சொல்லியிருக்காங்க. எனிவேஸ், இதில் நான் நோட் பண்ண விஷயம், எல்லாரும் வேறு வேறு காஸ்டியூமில் இருக்காங்க. வைஷாலி ஈவன் வெண்ணிலாவுமே வேறு காஸ்டியூமில் இருக்காங்க. ராகினி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் காஸ்டியூம். காலையில் தாத்தா வந்து ஒரு சில செட் ஆஃப் பிடிஎஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் இதே சேம் சுடியில் தான் உட்காந்துட்டு அந்த மொபைலை வச்சுட்டு சைடில் சைட் கேப்பில் ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம விஜய் அண்ட் தாத்தா வந்து சேடாக இருப்பாங்க. ஸோ காவேரியும் அதே ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷனில் தான் இருக்காங்க. அவங்க வீடியோ காலில் யார்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் பெரிய குழப்பமா இருக்கு. மேபி என்னுடைய கெஸ்ட் வந்து அந்த வெண்ணிலாவுடைய ட்ரீட்மெண்ட்காக ஏதாச்சும் யார்கிட்டயாவது ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இல்லை டாக்டர்ஸ் கிட்ட அந்த மாதிரி பேசுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுச்சு. ஏன்னா வெண்ணிலாவும் அவங்க கூடயே இருக்காங்க இல்லையா. கண்டிப்பாக இன்னைக்கு நைட் நான் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வீடியோ ஷேர் பண்ணுறேன். கிடைச்ச எல்லா வீடியோஸும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கே இல்லை, இப்பயுமே வீடியோஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கு. எனிவேஸ், இதெல்லாம் ஹாப்பியான அப்டேட்டா என்னதுன்னு சொல்ல தெரியல. பட் நிறைய அப்டேட்ஸ் வந்து இந்த ஷெடியூலில் நமக்கு கிடைச்சிருக்கு. அது வரைக்கும் ஹாப்பி தான். Because நம்மளுமே வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். வெண்ணிலா வந்து இங்கே தான் இருக்காங்க, இங்கே வச்சு தான் ஷூட் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு வந்து ப்ரொமோஸ், அப்கமிங் சீன்ஸ் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் இப்பயே மனசை வந்து தேத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைச்ச பிடிஎஸ் பிக்சர்ஸ்லாம் வந்து இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.